ஒரு campus interview போக போகிறீங்க, நீங்கள் தான் காலேஜ் தேர்ட் இயரில் இருக்கீங்கன்னா campus interview போகிறதுக்கு முன்னாடி என்னெல்லாம் விஷயம் பண்ணணும்னு கேட்குறீங்களா? ரொம்ப ரொம்ப சிம்பிள். நீங்கள் பண்ண வேண்டியது இந்த மூணே மூணு விஷயம் தான். ஏன்னா கம்பெனிலேருந்து வரக்கூடிய ஆட்கள் இந்த மூணு விஷயத்தை தான் எதிர்பார்ப்பாங்க. முதல் முக்கியமான விஷயம் நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களுக்கு என்ன தெரியுன்றதை எதிர்பார்ப்பாங்க. இதுதான் அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுற பேஸ் குவாலிட்டி. அதாவது உங்களுக்கு என்ன தெரியும், அதுலேருந்து அவங்க எப்படி வேலைக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் பார்ப்பாங்க. ஸோ கூகுளோட சிஇஓ சுந்தர் பிச்சை ஒன்றும் உடனே காலேஜ் முடிச்ச உடனே அப்படியே கெத்தாலாம் வெளில வந்துட்டுல. எந்த ஒரு கம்பெனியாக இருந்தாலும் எந்த ஒரு துறையாக இருந்தாலும் அவங்கள க்ரூம் பண்ணுவாங்க. அந்த க்ரூமிங்க்கு அந்த குவாலிட்டி உங்ககிட்ட இருக்கா அப்படின்றது தான் முதல்ல பார்க்குறது ஸ்கில் செட். ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் உங்களை க்ரூம் பண்ண ரெடி, நீங்கள் அதுக்கு க்ரூம் ஆக ரெடியா? உங்ககிட்ட அந்த மைண்ட் செட் இருக்கா? உங்ககிட்ட தேவையான ஸ்கில் செட் இருக்கா? உங்ககிட்ட கற்றுக்கிறதுக்கான ஆர்வம் இருக்கா? உங்ககிட்ட இந்த திறமையை மேம்படுத்திக்கிறதுக்கான நாலேஜ், பேஷன்ஸ் அண்ட் டைம் இருக்கா அப்படின்றத பார்ப்பாங்க. ஸோ இந்த ரெண்டாவது விஷயத்தை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் எவ்வளோ பெரிய காலேஜ் interview வாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய பிளேஸ்மெண்ட்டாக இருந்தாலும் உங்களால் கிராக் பண்ண முடியும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய எல்லா கார்பரேட் கம்பெனிஸுமே கார்பரேட்லேருந்து பேசிக்காக எக்ஸ்பெக்ட் பண்ணுறது உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய திறமை, உங்களோட பர்சிவரன்ஸ் மட்டும் தான். இதை இது மூணுத்தையுமே நீங்கள் கிளியராக கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக எவ்வளோ பெரிய interview வாக இருந்தாலும் நீங்கள் கிராக் பண்ணிடலாம். அண்ட் பிளேஸ்மெண்ட்ன்றது சும்மா உங்களுக்கு அல்வா சாப்பிட்ற மாதிரி ஈஸியாக கிராக் பண்ணிட்டு போயிடலாம். மூணாவது உங்களுடைய ஸ்கில் செட், உங்களோட பர்சிவரன்ஸ், அதாவது உங்களோட திறமைகள் மற்றும் உங்களுக்கு அந்த வேலை எவ்வளோ வேணுன்ற அந்த அர்ஜ், அதாவது நான் ரெடியாக இருக்கேன் சார், நான் பண்ணுவேன், என்னால் இதை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த will power. இந்த will power இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸை கண்டிப்பாக எப்போதுமே பிளேஸ்மெண்ட்ஸ் ஆளுங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னாக்கா இப்போ நான் உங்களுக்கு ஒரு வேலை கொடுக்குறேன், அந்த வேலையை வந்து நாளைக்கு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லுவீங்களா? இல்லை இந்த வேலையை கொடுத்த உடனே சுறுசுறுப்பாக வாங்கி அதோட அவுட்புட்டை கொடுக்கணும்னு ஆசைப்படுவீங்களா? ஸோ இதுதான் ஒரு பிளேஸ்மெண்ட்டில் எதிர்பார்ப்பாங்களே தவிர நீங்கள் அந்த வேலையை எவ்வளோ எஃபிஷியண்ட்டாக பண்ணுறீங்க, அந்த வேலைக்கான எவ்வளோ உழைப்பை போடுறீங்க, அவுட்புட்ன்றது முக்கியம்தான். பட் இருந்தாலும் இந்த உழைப்புன்றது எவ்வளோ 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 தேவையான அளவுக்கு இருக்குது அப்படின்றத கண்டிப்பாக பிளேஸ்மெண்ட்டில் பார்ப்பாங்க. ஸோ அடுத்த வாட்டி பிளேஸ்மெண்ட்டில் interview உட்காரத்துக்கு பிளேஸ்மெண்ட் interview உட்காரத்துக்கு முன்னாடி தயவு செஞ்சு பயப்படாதீங்க. கான்ஃபிடென்ட்டாக போங்க, கெத்தாக போங்க, நல்லா வெல் குரூம்டாக போங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த interview கிடைக்கும். அந்த நீங்கள் நினச்ச மாதிரி உங்களோட வாழ்க்கையும் மாறும். இந்த பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் மறக்காம நோட் பண்ணிட்டு கமெண்ட்ஸில் நோட் பண்ணி சொல்லுங்கள். Tata, bye, take care.